நான் சவாலிட்டு சொல்லுகிறேன் அது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி நான் இந்த மேடையின் வாயிலாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவுஜீவிகளுக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னுடைய வயதிற்கு நான் இந்த சென்னையிலே பார்த்த பழகிய ஒரு பண்பாளர் ஒரு மனிதனேய மிக்கவர் என்னுடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றாடம் கஷ்டப்படுற ஏழைகளுக்கு ஒருவேளை சாப்பாடு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இந்த பணக்காரர்களுக்கு எப்படி தெரியும்னு நடிகர் கருணாஸ் ஆவேசமாக பேசியிருக்காரு பொதுவாக அரசியல் நிகழ்ச்சிகள்லையும் சரி பொது நிகழ்ச்சிகள்லேயும் சரி சர்ச்சைகளுக்கு உள்ளான கருத்துக்களை பேசியும் எதிர்கட்சிகள் செய்கிற வேலைகளை விமர்சனம் பண்ணியும் பேசுவார் கருணாஸ் அந்த வரிசையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயை விமர்சனம் பண்ணியிருக்காரு பொதுவாக எல்லாரும் விஜய்ய இளைய தளபதி தளபதினு சொல்லுவாங்க ஆனால் உண்மையான தளபதி எங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி மட்டும்தான் இருக்க முடியும்னு நரம்பு வெடிக்க பேசியிருக்காரு நடிகர் கருணாஸ் நீங்கள்லாம் நல்லா இருந்தா தான் எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் நல்லா இருக்க முடியும் முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு நான் என்னை முதல்ல அழைச்சி இந்த நிகழ்ச்சிக்கு முதன்முறையாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய எனது அருமைய சகோதரர் சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே தருணத்தில் என்னை வரவேற்று எனக்கு சால்வையெல்லாம் கொடுத்த சென்னையினுடைய என்னுடைய சகோதரி சென்னையினுடைய மேயர் பிரியா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதையும் கடந்து இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை தம்பி ரவி மோகன் அவர்கள் அதே மாதிரி நளினி மேடம் அவர்கள் இவங்க எல்லாரையும் நான் சந்திப்பேங்கன்னு நான் நினைக்கிறேன்னா எனக்கு உண்மையிலே தெரியாது இதில் இவங்கெல்லாம் வர்றாங்களே எனக்கு தெரியாது அவர் ஃபோன் பண்ணாரே முன்னாடி நான் ஆக்சுவலி இன்றைக்கி வேறு ஒரு நிகழ்ச்சி எனக்கு பட் சொல்லும் பொழுது இதில் கருணாஸ் வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க ஏற்கனவே இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு மாதாவரத்தில் வேறு சுப்பிரமணியை கூப்பிட்டு பொழுது அதுக்கு என்னால் வர முடியாமல் போயிருச்சு நான் மலேசியாவில் சிங்கப்பூரில் மாட்டிக்கிட்டேன் இருந்தாலும் இந்த தருணத்தில் உங்களை சந்தித்ததும் இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு தைரியமான அமைச்சர் சேகர் பாபுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை சொல்கிறேன் நான் இதை வந்து ஒரு வழக்கமான ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு சம்பிரதாயமான ஒரு மேடையாக எனக்கு தோன்றதை பேசலாம்னு நினைக்கிறேன் வழக்கமாகவே எனக்கு எழுதி பேசி எழுதி வச்சிக்கிட்டலாம் பேச தெரியாது மனசுக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுவேன் கொஞ்சம் கோபமாக பேசுறதுனால எனக்கு பேர் வந்து ஆங்கிரி ஸ்பீக்கர் அப்படி வச்சிருக்கிறாங்க கோபமாகவே பேசுகிறான் பார் கோபமாகவே பேசு ஏன்னா அவ்வளோ கோபமாக நீங்கள் நடந்துக்கிறீங்க அதுதான் பிரச்சனை நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டால் நான் எனக்கே ஏன் கோபம் வரப்போகுது அதனால் நான் இந்த சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்தேன் இங்கே இருக்கிற மௌன் ரோடு பாட்ரு தோட்டத்தில் இருக்கிற கிரிபோன் ஒரு லாஜில் ரூம்பாயே வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தோம் அப்போ இந்த வட சென்னை இருக்குல்ல இது உங்களுக்கு தெரியும் எப்போதுமே ரொம்ப ஃபோர்ஸாகவே இருக்கும் தக தக்க தக்க தக்கன்னே இருக்கும் இந்த பகுதி அப்படி தான் ஆனால் அந்த பகுதியில் அந்த காலகட்டத்திலே ரொம்ப இதே மாதிரி கிராண்டாகவே நிகழ்ச்சிகளை பிரம்மாண்டமாகவே நடத்துகிற ஒருத்தர் பேர் அப்போ அடிபடும் அந்த பேர் இதே பேர் தான் அப்போவும் அன்றைக்கு அவர் இருந்த கட்சி வேறையாக இருந்தாலும் அன்னைக்கும் ஒரு பிரம்மாண்டம் எங்கே பார்த்தாலும் பேனரு கொடி கிடின்னு அப்போல்லாம் நான் இன்னைக்கு தான் சொல்கிறேன் இவர்னா பல முறை பல இடங்களில் சட்டமன்றத்திலலாம் பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் என்னுடைய உறவினர்கள்லாம் அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அவங்க எல்லோரும் கூட நான் பார்த்துருக்குறேன் ஆனால் இதுவரைக்கும் நான் அவர்கிட்ட சொன்னதே இல்லை அந்த காலக்கட்டங்களில் சேகர் பாபுங்கிறவர் நடத்துகிற ஏதாவது ஒரு மீட்டிங்ல நமக்கு ஒரு பாட்டு கச்சேரி வாய்ப்பு கிடைக்காதா ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா கிடைச்சி நம்ம அதை வச்சு அடிச்சு பிடிச்சி வந்துடலாமே அப்படின்னு நான் ஏங்கிய காலங்கள் எல்லாம் உண்டு அப்பேற்பட்ட அடியேனுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலங்கள் இடைவெளியாக இருந்தது அதனால ஒரு வள்ளுவன் சொன்ன குரல் தான் தெய்வத்தால் ஆகாதெனினும் எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டாக நான் பார்த்த சில பேர்களில் ஒருவர் தான் இங்கே இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மனிதநேய திருவிழா மனிதநேய திருவிழா இந்த மனிதநேய திருவிழா அப்படிங்கிறது தளபதியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு மனிதநேய திருவிழா என்பது ஒரு நேய மிக்க ஒரு தலைவராக கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டு காலங்கள் எழுபத்தி ரெண்டு வயசு பேரறிஞர் அண்ணாவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வயசு எழுபத்தி ஐந்து தலைவனுக்கு தளபதிக்கு வயது எழுபத்தி இரண்டு மூணு வயசு வித்தியாசம் தளபதி அப்படின்னு என்ன கேட்டால் ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் தளபதி என்னால் சொல்ல முடியும் எனக்கு அந்த தகுதியும் உரிமையும் இருக்கு நான் இதே நந்தனம் கலைக்கல்லூரியில் படித்த பொழுது அன்றைக்கு மாணவர் பேரவனுடைய விழாவை நடத்திய பொழுது அந்த விழாவிற்கு அன்பகம் கலை இருந்த காலத்திலே அந்த கீத்து கொட்டாயிலே ஒரு வெள்ளை அம்பாஸ்டர் கார் இது ஒரு பியட்டு காரிலே இளைஞரணி தலைவராக தளபதி அவர்களை அங்கிருந்து என்னுடைய நந்தனம் கலைக்கல்லூரிக்கு அழைத்து சென்ற பல மாணவர்களில் நானும் ஒருவேன் அப்போ இந்த ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாலா பட்டாசுங்கிறது ரொம்ப பெரிய மேட்ரு நான் லயலா காலேஜில் படித்தா அது ஒரு மேட்ரு இல்லை ஆட்சி காலேஜில் படித்தா அதெல்லாம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட நமக்கு பெரிய காசு அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டாசை கொளுத்துறான்னு வைக்கும் பொழுது என் காலேஜ் பிரின்ஸிபல் அதை தூக்கி பிடிச்சி பின்னாடி வச்சு மறைச்சிக்கிட்டார் கொளுத்த விடாமல் அப்படியே நான் பின்னாடி போய் அவர் கையில் வச்சுருக்கும் போதே கொளுத்து விட்டேன் அப்போ டிசி தான் அதோடு அதுக்கப்புறம் நான் அங்கெங்கே சுற்றிட்டு மறுபடி மாநில கல்லூரியில் போய் மறுபடி ரீஜாயின் பண்ணேன் அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு மாணவனாக நான் படித்த காலத்திலேயே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அன்றைய இளைஞர்களுடைய தளபதியாக விளங்கிய தளபதி அவர்களை நான் அன்றைக்கே நான் சந்திச்சிருக்கிறோம் பார்த்துருக்கிறோம் அவங்க கூட நம்ம டிராவல் பண்ணியிருக்கிறோம் அதையும் கடந்து முதன்முறையாக தொண்ணூற்றி ஒன்றிலே ஆயிரம் இலக்கு தொகுதியிலே தளபதி அவர்கள் போட்டியிட்ட பொழுது அந்த தேர்தலிலே பிரச்சாரம் செய்தவர்களில் நானும் ஒருவன் அப்போ தான் காந்தி அவர்கள் அகால மரணம் அடைந்த தருணம் இதே இப்போ நான் காமராஜர் அரங்கத்தில் நடக்கிற விழாவுக்கு போகணும் அந்த விழாவுக்கு எதிரில் தான் சந்தில் உள்ள போகும்போது தான் கல் சரசரன்னு வருது இருட்டுக்கில்லை ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல ஏன்னா அப்போ இன்னைக்கு இருக்கிற மாதிரியான ஃபோன் எல்லாம் இன்னைக்கு கிடையாது அதற்கு பிறகுதான் தெரியும் பிரச்சாரம் பாதியிலே முடிச்சுட்டு ஓடுனா ஆக எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய வயதிற்கு நான் இந்த சென்னையிலே பார்த்த பழகிய ஒரு பண்பாளர் ஒரு மனிதநேய மிக்கவர் என்னுடைய தளபதி மு க அவர்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக தான் சொல்லுகிறேன் ஃபார்மாலிட்டி ஒரு நடிப்புக்காக பகட்டுக்காக அரசியலுக்காக பழகுவவர் அல்ல அவருடைய சுபாவம் அது அல்ல என்பதை அறிந்தவன் என்கின்ற காரணத்தினால் நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதினானே ஒரு குரல் பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று எழுதினான் இருக்கக்கூடியதை மகிழ்ச்சி கடலில் அவனுடைய மகிழ்ச்சியை நீ உணரு என்பதுதானே அதனுடைய உள்ளர்த்தம் இருப்பதை பகிர்ந்து வழங்கு அதைத்தான் இன்றைக்கு அதிகாரத்திலே இருக்கக்கூடிய நிலையிலும் இதைத்தான் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்திலே ஜாதி மதங்களை கடந்து மொழிகளை கடந்து அத்தனை மனிதர்களையும் மனிதநேயத்தோடு பாதிக்கக்கூடிய ஒரு உத்தமமான தலைவன் இன்றைக்கு இருக்கிறார் இந்த இந்தியாவிலே என்று சொன்னால் அது தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்ல முடியும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதிய அந்த திருக்குறளுக்கு இன்றைக்கு உருவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் தளபதி என்பது மிகையான வார்த்தைகள் கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன் ஏன் சொன்னால் நீங்கள் வெறும் தமிழ்நாட்டை மட்டும் பார்க்காதீர்கள் ஏன் இந்தியாவை மட்டும் பார்க்காதீர்கள் நான் சவாலிட்டு சொல்லுகிறேன் அறிஞராக இருந்தாலும் சரி நான் இந்த இந்த மேடையின் வாயிலாக உலகத்தில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளுக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி தமிழகத்தினுடைய முதல்வரவருடைய காலை உணவு திட்டம் ஒன்று இரண்டாவது நான் முதல்வன் என்ற திட்டத்தின் அடிப்படையிலே உயர்கல்வி திட்டம் இரண்டு ஏழை எளியவர்கள் வீடு கட்டுவதற்காக கடன் உதவி இன்றைக்கு நேற்று அம்பேத்கருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் வீடுகளை பட்டியலின மக்களுக்கு கட்டி கொடுத்து ஒட்டுமொத்த பார்க்க வைத்து அதுவும் வம்சாவளியை சார்ந்த ஒருவரை அமர்த்தி அந்த நற்காரியத்தை செய்த புகழ்மைப்புக்கு ஒரு முதல்வராக இன்றைக்கு அவர் இருக்கிறார் இந்த மூன்று திட்டங்கள் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களால் உருவாக்கப்பட்டது செயல்படுத்தப்பட்டது இந்த திட்டத்தை தான் அச்சு பிசராமல் இந்த திட்டத்தை தான் லேபர் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய தொழிலாளருடைய கட்சி லண்டனிலே பிரிட்டனில் இருக்கக்கூடிய பிரித்தானியாவிலே இருக்கக்கூடிய லேபர் பார்ட்டி என்கின்ற கட்சி சமீபத்தில் நடந்த தேர்தலிலே இந்த மூன்றை அந்த மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் தேவை நாட்டினுடைய பிரதமராக செயல்படுத்தி காலங்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளை கடந்து பதினோராத ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்க பிரதமராக இருக்கக்கூடிய ஒன்றையாவது அவர்கள் அதை ஆனால் ஒட்டுமொத்த இந்த உலக பிரபஞ்சத்திலே ஏதோ ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்ற ஒரு சின்ன ஒரு மாநிலத்திலே இருந்து மூன்று சிந்தனைகள் இந்த உலகத்தையே தன்னுடைய காலடிக்கு கீழ் அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த என்னுடைய கருத்து மனித நேயம் என்ன சொல்லுகிறது திருமூலர் என்ன சொல்கிறார் அன்பே தெய்வம் என்று சொல்கிறார் குரான் என்ன குரான் என்ன சொல்லுகிறது வறியவர்களுக்கு எளியவர்களுக்கு கருணையை கொடு பாசத்தை கொடு உணவு அழி அவர்களை நேசி என்று சொல்கிறது அதுவும் அன்பைத்தான் போதிக்கிறது நான் உன்னிடத்தில் வைக்கின்ற அன்பை நீ பிறரிடத்திலே காட்டு என்று சொல்லுவது ஜீசஸ் அவருடைய பைபிள் சொல்லுகிறது ஒட்டுமொத்தமாக மதங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அத்தனை மதங்களும் இந்த மனித ஜாதிகளுக்கு சொல்லிக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான் அது அன்பு என்கின்ற ஒன்றை மட்டும்தான் இந்த மூன்று மதங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகனாக பிறந்த நமது மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் இன்றைக்கு மனிதநேயத்துடைய எடுத்துக்காட்டாக எத்தனையோ திட்டங்கள் அரசு திட்டங்கள் இங்கே இருப்பவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு சொல்லுவார்கள் அதிலும் இந்த காலை உணவு திட்டம் என்பது இருக்கிறதே வசதி படைத்தவனுக்கு அது ஒரு திட்டமாக தெரியாது பசியை அறியாதவனுக்கு புளிச்சையப்ப மறுவனுக்கு அது ஒரு திட்டமாகத் தெரியாது ஆனால் என்னை போல் உங்களை போல் அடிவரத்திலே பிறந்து அடுத்த நேர சொத்திற்கு வழி இல்லாமல் உண்ண உணவில்லாமல் உடுத்த உடையில்லாமல் இருக்க இடமில்லாமல் இல்லாமல் அந்த லட்சம் லட்சம் தான் தெரியும் அதனுடைய அருமை அதனுடைய மகத்துவம் மதிய உணவு உணவு என்பது வேறு ஆனால் காலை சொன்னால் ஏழை எளிய மக்கள் காலையிலே வயக்காட்டுக்கு சென்று விடுவார்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் சித்தாள் வேலை செய்வர்கள் எழுந்து சென்று விடுவார்கள் அந்த குழந்தைகள் காலையிலே பசியோடுதான் பல குழந்தைகள் சென்று கொண்டிருந்தார்கள் இன்று திட்டத்தை அறிவதற்கு முன்பாக அறிவிப்பதற்கு முன்பாக ஆனால் என்றைக்கு அந்த உணர்வுகளையும் புரிந்து மனிதநேயத்தோடு அந்த பச்சிலம் கிழந்தைகள் வள்ளுவன் சொன்னதை போல் பகுத்துண்டு பள்ளியில் தொகுத்தவற்றும் எல்லாம் அந்த வள்ளுவனுடைய வாக்கை ஒட்டுமொத்த ஒரே ஒரு மகத்துவமான முதலமைச்சர் ஒருவன் என்று சொன்னால் அது எனது பாசத்திற்குரிய அண்ணன் தளபதியார் மட்டும்தான் என்பதை என்னால் உறக்கமிட்டு சொல்ல முடியும் இதுதான் மனிதநேயம் எல்லோரையும் மதிக்க வேண்டும் மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மகத்துவமானவர்கள் அவர்கள் கடவுளுக்கு திருமூலர் போல் அன்பே கடவுள் அந்த முதல்வர் அவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை ஒருவனாக உங்களுக்கான திட்டங்களை மட்டுமே நேசித்து அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொள்கை என்ற ஒரு கொள்கை அந்த கொள்கையை மத்திய அரசு கொள்கை என்ற பெயரிலே இந்தியை திணிப்பதற்கு முகமூடி அணிந்து வருகிறது அதை உணர்ந்து அதற்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார் வாங்க எங்கள் ஊருகர் புதுவடகர் அமைச்சர் வாங்க வணக்கம் அந்த மும்மொழி கொள்கையை உணர்ந்து அந்த முகமூடியை கிழித்து ஒட்டுமொத்த மக்களுக்கு பறைசாற்றுவதற்காக அந்த கல்வி அமைச்சர் என்ன சொல்கிறார் மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றால் உங்களுக்கான நிதிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்கிறார் அதற்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதலமைச்சராக வீரமிகு முதலமைச்சராக மாண்டிமிகு என தளபதி மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என் தலைமையிலான இந்த சட்டமன்றம் ஏற்றுக்கொள்ளாது இது அன்றைக்கு அண்ணாவர்களால் உருவாக்கப்பட்டு கலைஞரால் வழிநடத்தப்பட்ட இருமொழி கொள்கை மட்டும்தான் இந்த மண் உள்ளவரை நான் உள்ளவரை என்று சொன்ன ஒரு பெருமைக்குரியவர் யார் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது அப்படிப்பட்ட ஒவ்வொரு உணர்வுகளை மதித்து ஒவ்வொரு அடுத்த அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கான நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு உண்மையானவராக உணர்வாளராக அப்படி செயல்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் வகுத்து மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் எனக்கும் உனக்கும் பெருமை அப்படிப்பட்ட அவர் இப்படி எந்த சூழ் இன்றைக்கு இன்றைக்கு சமீபத்திலே ரவி என்பவர் ஒருவர் தெரியும் அந்த ஆளுநரில இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் என்னென்ன செயல்பாடுகளை இந்த கடந்த காலங்களில் என்னென்ன குத்துக்களை நடத்தி கொண்டிருந்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை ஆனால் ஒரு ஆளுநருடைய அதிகாரம் என்ன அரசியலமைப்பு சட்டத்திலே ஆளுநருக்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு உண்மையான நிலவரத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநருக்கான அதிகாரம் என்ன என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு நமக்கான உரிமைகளை பெற்றுக் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஆளுநருடைய ட்ரௌசர்கள் கலடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி காட்டிய மாபெரும் வீரர் தான் மகத்துவமான முதல்வர் தான் நமது அருமையினன் தளபதி யார் என்பதை யாரும் இருக்க முடியுமா எத்தனையோ எதிர்க்கட்சிகள் ஆள்கின்ற ஒவ்வொரு மாநிலங்களும் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் தமிழனை பார்த்து பெருமை கொள்கிறார்கள் ஒரு கன்னடர் சொல்லுகிறார் இன்றைக்கு எங்களுக்குள்ளே எங்கள் மொழிக்கான உணர்வை தூண்டியது தமிழ்நாடு தான் அது இந்த திராவிட சித்தாந்தம்தான் என்று உதக்கச் சொல்கிறார்கள் உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு சிலர் மறுக்கலாம் அதை பற்றி கவலை இல்லை நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் முதலில் உன்னையும் இன்னையும் இங்கே இணைப்பது நமது மண் நமது மொழி நமது கலாச்சாரம் இந்து என்பது கடவுளை மறுப்பு கொள்கை என்பது திராவிட திராவிட கழகத்தோடு முடிந்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் உனக்கு பிடித்தவனை நீ பிரச்சனை இல்லை ஆனால் இந்து என்பது வேறு இந்துத்துவா என்பது வேறு அதை உணர்ந்து கொள் இந்து என்பது நீ ஐயனாரை கும்பிட நான் சின்ன கருப்பரை கும்பிடக்கூடியவன் நான் திருநீரை பட்டையிடக்கூடியவன் சைவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் நானும் என்னை சார்ந்தவர்களும் இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும் அது வேறு ஆனால் இறை நம்பிக்கையை வாக்காக மாற்ற முயற்சி செய்கிறார்களே அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அதனால்தான் சொல்லுகிறேன் இந்து என்பது வேறு இந்துத்துவா என்பது நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படி எந்த ரூபத்திலும் அந்த இந்த திராவிட இந்துவிடக் கூடாது என்று ஒரு போராளி தொடர்ச்சியாக எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக உழைத்துக் கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உனக்கும் எனக்குமான உத்தமமான இந்த மண்ணுக்கான மைந்தன் அருள் என்ன தளபதி என்பதை நான் தைரியமாக சொல்லுகிறேன் இன்னும் உறக்க சொல்லுவேன் உண்மையை சொல்வதற்கு எனக்கு என்ன பயம் உண்மையை உறக்க சொல்லுவதற்கு எனக்கு என்ன பயம் ஆகவேதான் உறவுகளே உங்களை பார்ப்பதிலே பெருமை அதைவிட பெருமை நீயும் நானும் ஒரு மண்ணுக்காக மொழிக்காக இனத்திற்காக சமத்துவத்துக்காக சமூக நீதிக்காக இன்றைக்கும் இந்த வயதிலும் தள்ளாது தளராது உழைத்துக் கொண்டே இருக்கிறாரே ஒரு உத்தம ஆன்மா அந்த ஆன்மா இன்னும் இந்த மண்ணிலே நெடுஞ்சூரமாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அவர் இந்த மண்ணிலே உன்னை போல் என்னை போல் நம்மளை போல் இல்லாமல் ஏழை எளிய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனாக மேலும் மேலும் அவர் வாழ வேண்டும் வளர வேண்டும் இந்த மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் அப்படி அவருடைய பணி இந்த வளருவதற்காக என் ஆயுள் காலத்திலே பத்து ஆண்டுகளை என் அருமை என் தளபதியாக நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் வாழ்க்கை உடைய புகழ் அவர் தொண்டு வாழ்க அவருடைய பண்பு வாழ்க அவருடைய மனித வாழ்க என்று கூறி இந்த மனிதநேய விழாவிலே உண்மையும் என்னையும் மனிதநேயத்தோடு ஒத்துப்போக வைத்த எனது அருமை சகோதரர் பாபு வாழ்க என்று கூறி வாய்ப்பு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்